එදින පෙරවරු නවය සිට එකොළහයි තිහ දක්වා
அன்றைய தினத்தில் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை வேட்பு மனுக்கள் தொடர்பில் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க முடியும். சுயேட்சையாகவும் கட்சி ரீதியாகவும் முன்னிலையாகின்றவர்களுக்கு இதன் பின்னரே சின்னங்கள் வழங்கப்படும். இந்த காலப்பகுதியில் தேர்தல் ஆணைக்குழுவின் அமைவிடமான சரணமாவத்தை பகுதி அதி உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்படும். குறித்த தினத்தில் சரணமாவத்தை பகுதியில் உள்ள வைத்தியசாலை உள்ளிட்ட அரசு நிறுவனங்கள் மூடப்படுவதால் பல்வேறு தேவைகளுக்காக அங்கு பிரவேசிப்பதை தவிர்க்குமாறு கோருகின்றோம். வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கு வேட்பாளருடன் இருவர் மாத்திரமே சமூகம் அளிக்க முடியும். வேட்பாளரை தெரிவு செய்தவர் மற்றும் அவருக்காக கையொப்பமிட்டவரும் விசேடமாக வருகை தர முடியும். அவர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று மேலும் மூவருக்கு தேர்தல் ஆணைக்குழுவின் செயலாளர் அலுவலகத்தில் உள்ள விசேட பகுதியில் காத்திருக்க முடியும். குறித்த பகுதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் போலீசார் விசேட வேலைத்திட்டம் ஒன்றை செயற்படுத்தியுள்ளனர். அதேபோன்று வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னர் பேரணிகளை நடத்த முடியாது. அதேபோன்று எதிர்வரும் ஐந்து நாட்களில் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம் தொடர்பில் தேவையான முதற்கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். தேர்தலுக்கு ஒருவர் செலவிடக்கூடிய பணம் தொடர்பிலான சட்டம் அதேபோன்று இம்மாதம் பதினான்காம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும்.
දීම සිදු කරන ලෙස විශේෂයෙන් ඉල්ලා සිටින්නට කැමැතියි.